வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? அலிப்பூர் சதி வழக்கு என்று ஒன்றை நண்பர்கள் கேள்விப்பட்டிருக்க கூடும். ஆனால் அதனுடைய முழுமை என்னவாக இருக்கும் என்று நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது. நண்பர்களே, ஆயிரத்தி எண்ணூறு மற்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது இந்த காலகட்டங்களில் இந்தியாவின் சுதந்திர போராட்டம் தீவிரமடைந்தது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுக்கு மேல் அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய தீவிரம் மிகவும் அதிகரித்தது என்றே சொல்ல வேண்டும். அப்படி ஒன்று புரட்சிகர படை என்று ஒன்று வங்காளத்தில் யுகாந்தர் என்ற பெயரில் உருவாக்கப்பட்டது. அந்த புரட்சிகர படையை அரவிந்த கோஷ், அவருடைய தம்பி பரிந்தர் குமார் கோஷ் போன்றவர்கள், பிபின் சந்தர்பால் போன்றவர்கள் இணைந்து ஆரம்பித்தார்கள். புரட்சிகர இளைஞர்களுக்கு இந்தியாவினுடைய பாரம்பரிய நினைவுகளை எடுத்துச் சொல்லல் மற்றும் இந்தியா ஏன் அடிமைப்பட்டிருக்கிறது, அவற்றை நாம் எவ்வாறு மீட்டெடுக்க வேண்டும், ஆங்கிலேயர்கள் நம்மை எவ்வாறு சுரண்டுகிறார்கள் என்பதெல்லாம் பற்றி எடுத்துச் சொல்லி புரட்சி கனலை விதைத்துக் கொண்டிருந்தார்கள். மகாத்மா ரவீந்திரநாத் தாகூர், அவருடைய மருமகள், அவர்களெல்லாம் கூட ஒரு சுதேசி கடை ஒன்றை நடத்தினார். சுதேசி என்றால் அதில் வெளிநாட்டு பொருட்கள் எதுவும் எதையும் விற்கக்கூடாது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட உள்நாட்டு பொருட்களை மட்டுமே விற்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கடையை ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் மருமகளும் நடத்தினார். அவர் யுகாந்தர் என்ற பத்திரிகையையும் ஆரம்பித்து நடத்தி கொண்டிருந்தார். பண்டோதர் பாத்தியாயா என்பவர் அவரும் ஒரு மிகச்சிறந்த தீவிர போராளியாக செயல்பட்டார். பிபின் சந்தர்பால் அவர்கள் வந்தே மாதரம் என்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பித்தார். சந்தியா என்ற ஒரு பத்திரிகையும் வேறொரு நபரால் நடத்தப்பட்டது. இவ்வாறு பத்திரிகைகளில் கட்டுரைகள் எழுதுவதன் மூலம் படித்த இளைஞர்களிடையே புரட்சிகர கருத்துக்களை பரவச் செய்ய முடியும் என்ற நோக்கம். எழுத்திற்கு எவ்வளவு வலிமை இருந்திருக்கிறது என்பது இப்போது நமக்கு தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட சூழல் நிகழ்ந்து கொண்டிருக்கையில் அரவிந்த கோஷ் மீது பிபின் சந்தர்பால் அவர்கள் மற்றும் பண்டோதர் பாத்தியாயா என்பவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறார்கள் அடைக்கப்பட அடைக்கப்படுகிறார்கள். பண்டோதர் பாத்தியாயா என்பவர் சிறையிலேயே மரணமடைந்து விடுகிறார். அரவிந்த கோஷ் அவர் விடுதலை செய்யப்படுகிறார். அவர் விடுதலை செய்ய ஏன் அவருக்கு மட்டும் விடுதலை கிடைத்தது என்றால், அவர் உடன் படித்த நபர் நீதிபதியாக இருக்கிறார். இருவரும் ஏற்கனவே இங்கிலாந்தில் ஐசிஎஸ் பட்டப்படிப்பில் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். தன்னுடைய நண்பனை எப்படியாவது விடுதலை செய்துவிட வேண்டும் என்று அந்த நீதிபதியும் நினைக்கிறார். ஆனால் அரசு தரப்பு வழக்கறிஞர் அரவிந்த கோஷை எப்படியாவது சிறையில் அடைத்து விட வேண்டும் என்ற கோணத்திலேயே தன்னுடைய வாதத்தை தொடுத்துக் கொண்டிருக்கிறார். இருந்த போதிலும் நண்பனை விடுதலையாக்குகிறார் அரவிந்த கோஷ். பிபின் சந்தர்பால் அவர்கள் ஆறு மாதம் சிறையில் அடைக்கப்பட்டு விடுதலை செய்யப்படும் பொழுது இளைஞர் கூட்டம் அதை கொண்டாடி தீர்க்கிறது சிறை முன்பு. ஆனால் அங்கே தடியடி நடத்துகிறார்கள். பல இளைஞர்கள் கலைந்து ஓடுகிறார்கள். அப்பொழுது இளைஞர்களில் கொஞ்சம் பேர் கைது செய்யப்பட்டு நடுத்தெருவில் சாட்டை அடிக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இதை உத்தரவிட்ட நீதிபதி யார் என்றால் கிங்ஸ்போர்டு என்பவர். இந்த கிங்ஸ்போர்டு புரட்சிகர இளைஞர்களுக்கு தேவையில்லாத தண்டனையை நடுத்தெருவில் வைத்து சாட்டையடி கொடுக்கக்கூடிய தண்டனையை கொடுத்து விட்டானே, இவனுக்கு நாம் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற கோணத்தில் புரட்சிகர இளைஞர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். அவ்வேளையில் கிங்ஸ்போர்டு என்ற நீதிபதி கல்கத்தாவில் இருந்து முசாஃபர்பூர் என்ற இடத்திற்கு மாற்றப்படுகிறார். அங்கே அவர் காலையில் வீட்டிலிருந்து நீதிமன்றம் செல்வது, மாலை நேரங்களில் கிளப்புக்கு சென்று விளையாடுவது போன்ற நிகழ்வுகளில் மட்டுமே ஈடுபட்டிருந்திருக்கிறார். இவரை கொல்ல வேண்டும் என்ற கோணத்தில் அவருக்கு ஒரு பார்சல் வந்திருக்கிறது. புத்தக பார்சல் ஒன்று வந்தது. அதை சந்தேகத்தோடு காவல்துறையினரிடம் ஒப்படைத்தார் நீதிபதி. அதை திறந்து பார்த்தார்கள். ஒரு புத்தகத்திற்குள் தொட்டால் வெடிக்கக்கூடிய வெடிகுண்டு வெடிகுண்டு ஒன்று பார்சல் செய்யப்பட்டிருந்தது. கிங்ஸ்போர்டு நீதிபதி தப்பித்து விட்டார். இரண்டாவது ஒரு சதி செயல் செய்ய வேண்டும், அவரை எப்படியாவது கொன்று தீர்க்க வேண்டும். இந்திய இளைஞர்களை சாட்டையடியின் மூலம் ரத்தம் சிந்த வைத்த ஒரு கொடூரன் வாழக்கூடாது என்ற கோணத்தில் இரண்டாவது திட்டத்தை தீட்டுகிறார்கள். குதிராம் போஸ் என்ற ஒரு இளைஞன், அவனிடம் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார்கள். அவன் தனக்கு சாட்சியாக, தனக்கு துணையாக பிரபல சக்கரவர்த்தி என்றொரு பிரபல சாக்கியா என்ற துணை பெயர் கொண்ட ஒரு மனிதனை தேர்வு செய்கிறான். இருவரும் நீதிபதி வாழக்கூடிய அந்த ஊருக்கு சென்று அந்த வீ அந்த வீட்டிலிருந்து எப்போது நீதிபதி செல்கிறார், எங்கு செல்கிறார் என்றெல்லாம் ஒரு வாரம் கண்காணிக்கிறார்கள். அப்போதுதான் அவர் நீதிமன்றம் செல்வதும் மாலை நேரங்களில் கிளப்பிற்கு விளையாடச் செல்வதும் இவர்களுக்கு தெரிய வருகிறது. ஒரு நாள் நீதிபதி தங்கும் வீட்டிற்குள் சுவரேறி குதிக்கிறார்கள். மாலை நேரத்தில் கிளப் முடிந்து நீதிபதி வருவார். அவரை எப்படியாவது வெடிகுண்டு வீசி கொன்றுவிட வேண்டும் என்ற கோணத்தில் அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். ஆனால் நீதிபதி தன்னோடு விளையாடக்கூடிய ஒரு தாய் மற்றும் மகள் இருவரையும் எங்கள் வீட்டிற்கு வந்து ஒரு கோப்பை தேநீர் ஒவ்வொருவரும் குடித்துவிட்டு செல்ல வேண்டும், உங்கள் குடும்பத்தை எங்களுக்கு பிடித்திருக்கிறது என நீதிபதியும் அவருடைய மனைவியும் கூப்பிடுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு குதிரை வண்டி ஏற்பாடு செய்யப்படுகிறது. குதிரை வண்டியில் அவர்கள் இருவரும் வருகிறார்கள். நீதிபதியும் அவருடைய மனைவியும் பின்னால் ஒரு குதிரை வண்டியில் வருகிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசம் பாருங்கள், அந்த முன்னால் வந்த குதிரை வண்டி மிக வேகமாக வந்து அந்த நீதிபதியின் பங்களாவிற்குள் நுழைகிறது. இங்கே காத்து கொண் காத்து கொண்டிருந்த சிங்கக்குட்டிகள் அந்த குதிரை வண்டியை மறித்து தங்கள் கையில் இருந்து வெடிகுண்டை வீசுகிறார்கள். நூறு சுக்காக அந்த குதிரை வண்டி உடைந்து சிதறுகிறது. மகள் கென்னடி என்பவர் அதே இடத்தில் மரணமடைகிறார். தாய் கென்னடி என்பவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் மரணமடைகிறார். ஆனால் அதிர்ஷ்டவசம் கிங்ஸ்போர்டு இரண்டாவது முறையாகவும் தப்பித்து விட்டான். அப்பொழுது இருவரும் அங்கிருந்து ஒவ்வொருவரும் வெவ்வேறு திசைகளில் ஓடுகிறார்கள். பிரஃபுல்ல சாக்கியா என்பவர் ரயில் வண்டியில் ஏறி பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு போலீஸ்காரர் வந்து இவர் மீது சந்தேகப்பட்டு இன்னொரு பக்கத்தில் இருந்த ஒரு ஸ்டேஷனுக்கு சொல்லி அங்கே கைது செய்வதற்காக காவலர்கள் வருகிறார்கள். கைது செய்கிறார்கள். உதறி அவர்களிடமிருந்து விடுதலை பெற்று தன் கையில் இருந்த ரிவால்வரை எடுத்து தானே சுட்டுக் கொண்டு இறந்து போனான். ஆனால் இன்னொரு திசைக்கு சென்ற குதிராம் போஸ் சாப்பிடுவதற்காக ஒரு கடையில் ரொட்டி வாங்க செல்லும் பொழுது சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு பின்னர் தூக்கிலிடப்பட்டான். நண்பர்களே, கிங்ஸ்போர்டு என்ற நீதிபதியை கொல்ல வேண்டும் என்று இரண்டு முறை சபதம் செய்த புரட்சிகர படையினர் தோல்வி அடைந்திருந்தாலும் அவர்கள் மீது அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கு என்று ஒன்று சுமத்தப்பட்டது. அந்த வழக்கின் அடிப்படையில் இருநூற்றி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டு பின்னர் அதில் நாற்பது பேர் மட்டும் குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்டு மீதம் இருப்பவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த நாற்பது பேரை தவிர இன்னொருவன் நாராயண கோசாமி என்பவர், நான் அரசுக்கு ஆதரவாக சாட்சி சொல்கிறேன், இந்த நாற்பது பேரை நிச்சயமாக தூக்கிலிட வேண்டும், நான் இந்தியனாக இருந்தாலும் அரசுக்கு ஆதரவாக சாட்சி சொல்கிறேன் என சொல்லி ஒரு ஆங்கிலேயரிடம் ஒரு தயவு தாட்சணியம் கேட்டான்.
பின்னர் காட்டிக் கொடுப்பதற்கு ஒரு இந்தியன் இருக்கின்ற இருக்கின்ற வரையில் ஆங்கிலேயர்கள் வேண்டாம் என்றார் சொல்வார்கள். உனக்கான ஆதரவு எங்களுக்கு எங்களிடம் இருக்கிறது என சொன்னார்கள். இந்த நாராயண் கோசாமி என்பவன் அப்ரூவராக மாறினால் நாற்பது மனிதாபிமானம் கொண்ட புரட்சிகர இளைஞர்களின் உயிர் பறிபோய் விடுமே, இதை தடுக்க வேண்டும் என நினைத்து எல்லோரும் திட்டம் தீட்டுகிறார்கள். கணையாள் மற்றும் அவருடைய நண்பன் இருவரும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். நாமும் அப்ரூவராக மாறுவோம், நாராயண் கோசாமியுடன் அவருடன் சேர்ந்து நாமும் அப்ரூவராக மாறுவோம் என சொல்லி ஒரு முடிவு கட்டுகிறார்கள். இதை ஆங்கிலேயர் வசம் தெரிவிக்கிறார்கள். நமக்கு அப்ரூவராக மாறக்கூடியவர்களின் எண்ணிக்கை அதிகமாக கூடிக்கொண்டிருக்கிறது, இது நமக்குத்தான் நிச்சயம் நூறு சதவீதம் வெற்றியை தரும் என கருதுகிறார்கள் ஆங்கிலேயர்கள். இப்பொழுது புதிதாக இணைந்த இரண்டு நண்பர்களும், எங்களுடைய நண்பன் நாராயண் கோசாமி என்பவனை நாங்கள் பார்க்க வேண்டும், நாங்கள் மூவரும் சேர்ந்து திட்டம் தீட்ட வேண்டும், யார் யார் எந்தெந்த இடத்தில் எப்படி எப்படி சொல்ல வேண்டும், அப்ரூவராக நாம் எடுத்து வைக்கக்கூடிய பதில் அந்த நாற்பது பேரின் உயிரை எப்படி பறிக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் நாங்கள் விவாதிக்க வேண்டும், அதை நீதிமன்றத்தில் எப்படி சொல்ல வேண்டும் என்று நாங்கள் மூவரும் விவாதிக்க விரும்புகிறோம், எங்களுக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என சொன்னவுடன் அந்த நாராயண் கோசாமி இருக்கக்கூடிய அறைக்கு இவர்களை அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். காவலர்கள் வெளியே நிற்கிறார்கள். உள்ளே சென்றவுடன் இரண்டு சிங்க குட்டிகள் அந்த குள்ள நரியை பித்து எறிந்தது. நாராயண் கோசாமி அதே இடத்தில் இருவரால் அடித்தே கொலை செய்யப்பட்டான். ஆனால் இந்த இரண்டுவரும் இருவரும் ஆங்கிலேய காவலர்களால் கைது செய்யப்பட்டு பின்னர் தூக்கு தூக்கிலிடப்பட்டார்கள். அவர்கள் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட பொழுது, சாவு எங்களுக்கு துச்சம், இந்த நாற்பது பேரின் உயிர் போகக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இதை செய்தோம் என்று சொன்னார்கள். இந்த நாற்பது பேருக்காகவும் வாதாடியவர் இந்தியாவின் மிகச்சிறந்த வழக்கறிஞரான சித்தரஞ்சன் தாஸ் என்பவர். அந்த சித்தரஞ்சன் தாஸ் தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலை செய்து கொண்டிருந்த பொழுது, புரட்சிகரவாதிகளுக்காக வாதாடி கொண்டிருந்த பொழுது, இந்த அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கில் வாதாடி கொண்டிருந்த வேளையில் தன்னுடைய வறுமை நிலை அவரை சூழ்ந்து கொண்டது. தான் பயணம் செய்வதற்காக வைத்திருந்த அந்த குதிரை வண்டியை விற்றார், வீட்டை விற்றார். தனக்கு கடன் வாங்கி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த வழக்கிற்காக செலவு செய்தார். இப்படிப்பட்ட சூழலில் எல்லாம் புரட்சிகர புரட்சிவாதிகளுக்காக அவர் வாதாடி கொண்டிருக்கின்ற வேளையில் நீதிபதி ஒரு முறை கோபமுற்று நான்சென்ஸ் என திட்டினார். சித்தரஞ்சன் தாஸ் வழக்கறிஞர், அவர் சொன்னார், நீதிபதி அவர்களே, இங்கே நீங்கள் நீதிபதி, நான் வழக்கறிஞர். இதே வார்த்தையை நீங்கள் வேறொரு இடத்தில் சொல்லியிருந்தால் நடப்பதே வேறு என சொன்னார். அப்படி சொன்ன வேளையில் நீதிபதி வாய் தவறி வந்துவிட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள் என சொல்லி வழக்கறிஞரிடம் மன்னிப்பு கேட்டான். இவ்வாறு அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கு சித்தரஞ்சன் தாஸ் அவர்களின் வழக்கின் விவாத திறமையால் ஒரு முடிவுக்கு வந்தது. நாற்பது உயிர்களும் காப்பாற்றப்பட்டன. ஆனால் பல ஆங்கில போலீஸ்காரர்கள் யாரால் யார் யாராலேயோ சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எவர் எவரெல்லாம் எவராலெல்லாம் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற தகவல் இன்றளவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கு, சதி வழக்கு இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் ஒரு அழிக்க முடியாத வடு. நண்பர்களே, புரிந்து கொள்ளுங்கள். வார்த்தை என்னுடையது, அர்த்தம் புரிந்து கொள்ளுதல் உங்களுடையது. நன்றி.